வணக்கம், நான் தாஸ், சிவசக்தி பிசியோதெரபி மறுவாழ்வு மையம் மற்றும் மருத்துவமனையின் ஒன் ஆஃப் the chairman. இன்றைக்கி உங்களுக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்னா, அந்த பக்கவாதம் நோயை பற்றியும் அந்த நோயை வராமல் தடுக்கிறது எப்படி, வந்தால் என்ன செய்கிறது அப்படின்றத பற்றி சின்ன டிப்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதாவது பக்கவாத நோய் என்பது வர்றதுக்கான காரணங்கள் அளவுக்கு அதிகமான காரணங்கள் இருக்குது பக்கவாத நோய் வர்றதுக்கு. அதில் மேஜராக பெரிய காரணம்னு சொல்லப்போனால் உங்கள் உடம்பு மேலே உங்களுக்கு அக்கறை இல்லாமல் போகிறது தான் முதல் காரணம். எப்படின்னு சொல்ல போனீங்கன்னா, உதாரணமாக இப்போ உங்களுக்கு ஒரு சுகர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சுகரை ஒழுங்காக கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. பிபி இருந்தால் பிபியை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு மன அழுத்தமோ இல்லை அளவுக்கு அதிகமான கோபம் வரும்னா அதெல்லாம் தவிர்த்துடுங்க. இதை மாதிரி நீங்கள் செய்ய வேண்டிய சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது பக்கவாதம் வராமல் தடுக்கிறதுக்கு, இதெல்லாம் செய்யுங்க. இதையும் தாண்டி பக்கவாதம் ஒரு சிலவங்களுக்கு ஆக்சிடெண்ட் மூலிமா வரலாம். ஒரு சிலவங்களுக்கு அந்த மூளையில் போகிற ரத்த குழாயில் ஏற்படுற அடைப்பு, அதில் ஏற்படுற வெடிப்பு, இது காரணமாக வரலாம். இதை இடியோபதிக் காசஸ்ன்னு சொல்கிறோம். இந்த காசஸை நம்மளால் பெருசாக தவிர்க்க முடியாது, தடுக்க முடியாதுனாலும் அது வந்ததுக்கப்புறம் இதை குணப்படுத்த முடியும். அப்படியான ஒரு வாய்ப்பை தான் கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. ஆனால் வருமுன் காப்போம் என்பது தான் எப்போவுமே சால சிறந்தது. அதனால் இந்த முக்கியமாக இந்த இன்னைய காலத்தில் தண்ணி அடிக்கிறது ஒரு மிகப்பெரிய ட்ரிங்க்ஸ் ஹேபிட்டுங்க மிகப்பெரிய காரணமாக இருக்குது பக்கவாதம் வர்றதுக்கு. நான் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்க வந்தபோது ஒரு 25 இயர்ஸ் பேக் நான் வரும்போது அப்போ ஸ்ட்ரோக் அப்படின்னா ஒரு 60 years, above 60 years, above 70 years அப்படி இருந்துச்சு. அப்புறம் நாளடைவில் அது வந்து 60, 55 ஆச்சு, 50 ஆச்சு, 40 ஆச்சு. இன்றைக்கி ட்ரெண்டில் நீங்கள் நம்பினா நம்ம நம்பாட்டிப்பாங்க, whether believe it or not, 18 இயர்ஸ்லேருந்து stroke வருது. 18 இயர்ஸ் பசங்கள்லேருந்து, பசங்க பிள்ளைங்கள்லேருந்து 18 இயர்ஸ்லேருந்து ஆரம்பித்து இந்த ஸ்ட்ரோக் வருது. இதுக்கு மெயின் காசஸ் என்னன்னு பார்க்கணும்னா அளவுக்கு அதிகமான போதை பழக்கம். போதை பழக்கம் ஒரு பெரிய காரணமாக இருக்குது. அதுக்கப்புறம் அவசரம், அளவுக்கு அதிகமான அவசரம், தேவையில்லாத அவசரம். உடனே ஒரு இடத்துக்கு போகணும் ஒன்று, இந்த பைக் ரைடிங் பண்ணுறது, ஆக்சிடெண்ட்டுக்கு காரணமே அவசரம் தானே. ஸோ அதை ரெண்டுமே தவிர்த்துக்கிட்டால் இன்றைக்கி இருக்கிற இந்த ஸ்ட்ரோக் வியாதியை வராமல் தடுத்துடலாம். அதனால் அதை முதல்ல முயற்சி செய்வோம். நம்மளுடைய வாழ்க்கை முறையை நம்ம மாற்ற முயற்சி செய்வோம். அதுலேயே ஸ்ட்ரோக் வராது. அப்படியே ஸ்ட்ரோக் வந்துருச்சுன்னா நீங்கள் இமீடியட்டாக ஒரு நரம்பியல் மருத்துவ நிபுணரை சந்தித்து அவங்கள்ட்ட அதற்குண்டான சிகிச்சையை எடுத்துக்கிட்டு, அதற்கப்புறம் அவங்க அந்த சிகிச்சையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் physiotherapy சிகிச்சை எடுக்கணும்னு அவங்களே உங்களுக்கு அறிவுறுத்தும் போது நீங்கள் நம்ம சிவசக்தி physiotherapy மருத்துவமனைக்கு வாங்க, அதை நம்ம சரி பண்ணி கொடுத்துட்றோம்.
அதாவது இதில் இது வரைக்கும் நம்ம வந்து நம்ம மருத்துவமனையில் கிட்டத்தட்ட 26 வருஷமாக நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 50,000க்கு மேற்பட்ட பேஷண்ட்டுங்களை நாங்கள் ரெக்கவர் பண்ணி அனுப்பியிருக்கிறோம். அந்த ஒவ்வொரு பேஷண்ட்டுங்களுக்கு முன்னாடியும் எப்படியாப்பட்ட மெடிக்கல் காரணம் இருக்கும், ஒரு மெடிக்கல் ரீசனிங் இருக்கும். அதையே தாண்டி அவங்கவுங்களுக்கு பின்னாடியும் ஒரு சோகமான கதையும் இருக்குது. அந்த சோக கதைகளை நான் எவ்வளோ சோக கதைகளை நான் கேட்டிருக்கிறேன், பார்த்துருக்குறேன். ஆகவே மெடிக்கல் ரீசனை தாண்டி அவங்களுக்கு இருக்கிற அந்த அவங்களோட சோகமான ஒரு காரணங்களும் ஒரு கதையுமே இருக்குது. ஸோ அதை பார்க்கும்போது நான் எல்லாருக்கும் என்ன சொல்லணும்னு நினைப்பேன்னா, இந்த இந்த இவ்வளோ பெரிய சோகங்களையும் இவ்வளோ பெரிய வருத்தங்களையும் இவ்வளோ வேதனைகளையும் நீங்கள் தாங்கிறதுக்கு பதிலாக இதை வராமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன செய்யணுமோ அதை செய்யுங்கன்னு தான் நான் அட்வைஸ் பண்ணுவேன். சரிங்களா? ஓகே. இதாகவே இந்த உங்களுடைய நான் சொன்ன இந்த மெயினான சொன்ன அந்த காரணங்கள், ஃபஸ்ட்டு நம்மளாக ஏற்படுத்திக்கிற பிரச்சனை, இந்த போதையும் இந்த ஆக்சிடெண்ட்டும் இந்த கோபம் வேகம், இதெல்லாமே ரொம்ப பாதிப்பு. இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுவாக ஏற்பட்டுச்சுன்னா அதை நம்ம எதுவும் செய்ய முடியாது. அது கடவுள் நம்மளுக்கு அது விதி அப்படின்னு சொல்லிட்டு தான் போக முடியும். ஸோ அதுவாக ஏற்படுற, தானாக ஏற்படுற அதை நம்ம தனியாக பார்த்துக்கணும். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது வியாதி இருந்துச்சுன்னா, ஏதாவது உங்களுக்கு உங்களுக்கு சுகரோ இல்லாட்டி உங்களுக்கு ஐ மீன் டயபெட்டிக்கோ இல்லாட்டி ஹைப்பர் டென்சிவோ ரத்த கொதிப்பு இருந்துச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, அதை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் வராமல் தடுக்கணும், சுகர் டயபெட்டிக் வராமல் இருக்கணும், உங்களுக்கு ரத்த கொதிப்பு பண்ணால் எக்ஸசைஸ், ரெகுலர் எக்ஸசைஸ், ஒரு நாளைக்கு 45 நிமிஷம் கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அந்த எக்ஸசைஸ்ன்றது சிம்பிள் ஒரு வாக்கிங்காக இருந்தால் போதும். ஆனால் 45 நிமிஷம் வாக்கிங் பண்ணுங்கள், அதுவே உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றிவிடும். ஓகே, நடப்போம், பக்கம் வராமல் தடுப்போம். நன்றி, வணக்கம்.